நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா.
என்ன சார்?
வண்டி ஏன்டா நிறுத்தின?
வாய் ஊது,
ஆ
வாய் ஊதுப்பா.
நீ ஊது.
ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்.
ஆமாம்.
வண்டி ஓரமாடு, வண்டியை நிறுத்திட்டு வாப்பா.
காவல்துறை தன் கடமையை செய்து.
வேகமா இறங்கு.
வா வா.
ம்.
வா வா, ஐயாவை பாரு.
டேய் யார்ரா ஐயா?
பார்த்துருவோம்.
அவரையும் பார்த்துருவோம்.
வா வா.
சார்.
என்ன செல்வம்,
சார் டிடி சார்.
ஃபைனை போட்டு அனுப்பிச்சிட வேண்டியதானே?
பேப்பர்லாம் ஒன்றும் இல்லை சார்.
தம்பி நீ கிளம்புப்பா.
இப்போ எதுக்கு தெரியுமா நம்மளை ஓரம் கட்டி ஃபைன் கட்ட சொல்கிறாங்க? பணத்துக்கு தான் அலையிறானுங்க.
ஆமாம், அதுக்கு தானே மூளைக்கு மூளைக்கு நிற்கிறானுங்க. எடுத்து கொடு, என்ஜாய் பண்ணிட்டான்.
ஆ இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க.
ஆ
வாங்குற சம்பளம் பத்தல இல்லை, பாவம் பிச்சை எடுக்கிறாங்க மாப்பிள்ள.
கரெக்டாக சொன்ன மச்சி. குடு, பத்தலைன்னா அஞ்சோ பத்தோ சேர்த்து போட்டு கொடு.
குத்துறேன்.
ராஸ்கல், என்னடா பேசுற?
சார்
என்ன பேசுற? பிச்சை எடுக்கிறமா?
என்ன தப்பா சொல்கிறேன்?
பார்த்த வாத்தியார் வேலையை விட்டுட்டு நேற்று இந்த யூனிஃபார்ம் போட்டுக்கண்டா. ஆ, தோலை உரிச்சிருவேன் ராஸ்கல். ஃபைன் போட்டால் போலீஸ்காரனே கேவலம் பேசுவீங்க.
என்ன சார் இது? நீங்க தான் சார் வீதி வீதிக்கு நாலு கடை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு எங்களை குடி குடின்னு சொல்றீங்க.
ஏடா தாகம் எடுத்தா எதை வேணாலும் குடிப்பியா? அப்பா வா, சாக்கடை தண்ணி ஓடுது, இதை குடி பாக்க.
சார் எங்க சார்?
குடிக்கிறியா? குடிக்கிறியா? குறா குறா குடி பாப்பா, குடி குடி குறா குறா.
சார் சார்
ரொம்ப அநியாயம் சார். என் மாப்பிள்ளைய விட்டுருங்க சார். நீங்கள் பண்ணுறது நியாயமே இல்லை.
இந்த பார், உண்மையிலுமே குடிக்க எதிராக போராடணும்னா குடிக்காம வா, நானும் வர்றேன். காக்கி சட்டையை கழட்டி போட்டு. இப்படி குடிச்சிட்டு வந்து நீதி நியாயம்னு அலம்பல் பண்ணக்கூடாது. ஃபைனை கட்டிட்டு வண்டி எடுத்து போங்க போங்க.
ஆ சரி சார். மாப்பிள்ளை வாடா.
வா மச்சி.
என்ன சொல்லுவோம்?
குடிச்சிட்டு திமிரா வேற பேசுகிறானுங்க சார்.
அவனுக்கு குடிச்சிருந்தாலும் அவனுக்கு சொல்கிறது ஒரு விதத்தில் நியாயத்தை சொல்லுவான். ஆனாலும் நமக்கே லஞ்சம் கொடுக்க பார்த்தான்ல, அதான் நம்ம ஆட்டத்தை கொஞ்சம் ஆட வேண்டியதாக போச்சு. போலீஸ்னால லஞ்சம் வாங்குவாங்கன்னு பொது புத்தியில் ஏற்றி வச்சிருக்கானுங்க.